செர்பியாவில் மாதம் எவ்வளோ செலவாகுதுன்றதை பார்த்துருவோமா? பார்ட் 1 வீடியோ போட்டாச்சு, இது பார்ட் 2 வீடியோ. இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா மேக்ஸி. வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கு நம்புறேன். நான் தான் உங்க செர்பியா தமிழன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற இடம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிக்குள்ளார தான் போய் நம்ம பார்ட் 2 வீடியோ எடுக்க போறோம். ஃபர்ஸ்ட் வீடியோல பார்த்தீங்கன்னா 3300 RSD செலவு பண்ணியிருப்போம். இன்னைக்கு நம்மளுக்கு என்ன வாங்க போறோம், என்ன செலவாக போகுதுன்னு டீட்டெயிலாக இந்த வீடியோ அப்லோட் பண்ண போறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம இன்னைக்கு வந்திருக்க மேக்ஸி பார்த்தீங்கன்னா கோட்டஸ்ன்ற பகுதியில் இருக்குது. பெல்கிரேட்ல உள்ள கோட்டஸ்ன்ற பிளேஸ்ல இருக்குது. கூட எடுத்தாச்சு. இங்கே எல்லா பொருளுமே கிடைக்கும். ப்ரைஸ் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும் மிச்ச இடத்த கம்பேர் பண்ணும்போது. இங்கே மஞ்சள் பூசணி கூட கிடைக்குது பாருங்க. நம்ம இன்னைக்கு வந்து நான்வெஜ் தான் வாங்க போகிறோம். அதனால காய்கறிலாம் இருக்குது, ப்ரொக்கோலி இருக்குது. ப்ரொக்கோலி காலிஃப்ளவர்லாம் அடுத்த டைம் தான் வாங்கணும். தக்காளியும் நான்வெஜ் மட்டும் தான் இப்போ வாங்க போகிறோம். பழம் கொஞ்சம் எடுக்கலாம், பார்ப்போம். நம்மளுக்கு என்னென்ன தேவையோ பார்த்துட்டு பொறுமையாக இன்றைக்கி எடுக்க போகிறோம். நம்மளுக்கு இன்றைக்கி செகண்ட் ஷிஃப்ட்டு, அதனால் டைம் இருக்குது. அதனால் பார்த்துட்டு நமக்கு தேவையானதை பொறுமையாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி மேக்ஸிக்குள்ளார வந்தீங்கன்னா கொஞ்சம் அந்த செகண்ட்ஸு, அதாவது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா பனானா அது ஒரு ரேட்டும், கொஞ்சம் ஷேட் மாதிரி இருந்துச்சுன்னா அது ஒரு ரேட்டும் சேல் பண்ணுவாங்க. இது வந்து 169 RSD ஒரு கிலோ. அதே ஃப்ரெஷ்ஷான பனானா பார்த்தீங்கன்னா 179 RSD. இவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. இதில் உள்ளதும் குவாலிட்டியாக இருக்கும். அதனால் நம்ம இதே எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு இங்கே வச்சு நம்ம இப்போ பில்லிங் போட போகிறோம். ஃப்ரூட்ஸ் செலக்ட் பண்ணியாச்சு. பனானா 169 RSD அது. இதான் கிளிக் பண்ணுறோம்னா அதிலே வெயிட் வந்துடும், எவ்வளோ கிராம்ஸ்னு வந்துடும். அது கேஜி எவ்வளோ, இப்போ நம்ம எடுத்துருக்கிறது எவ்வளோன்னு வந்துடும். 71 RSDக்கு நம்ம எடுத்துருக்கோம். இங்கே நம்ம ஊர் உருளைக்கிழங்கும் அப்புறம் இவங்க ஊர் உருளைக்கிழங்கும் இருக்கும். இங்கே உள்ளது பார்த்தீங்கன்னா ரேட் 69 RSD வரும். நம்மளது பார்த்தீங்கன்னா 79 RSD வரும். ஆனால் இதோட இது பெட்டராக இருக்கும். டேஸ்ட் வைஸும் கொஞ்சம் லைஃபும் வரும். அதனால் இது ரேட்டும் கம்மியாக இருக்கனால நான் இதை எடுக்கிறேன். தக்காளி எடுத்தாச்சு. வெயிட் வந்து 428 கிராம் இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸு, கீழே வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடேபிள்ஸ். இதை கிளிக் பண்ணியாச்சு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எப்பயுமே ரேட் போட்டிருக்கும். 155 RSD தான் வருது தக்காளி. அதான் நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். தக்காளிலேயே நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். இதுலேயே எல்லா டீட்டெயில்ஸுமே வந்துடும். எவ்வளோ வெயிட்டு, எவ்வளோ கிராமு, அதுக்கப்புறம் என்ன ப்ரைஸு, அது வந்து டீட்டெயிலாக வந்துடும். இதை நம்ம ஸ்டிக்கர் பண்ணிட்டு அப்படியே கட்டிட்டு நம்ம கூடையில் வச்சுட்டு அங்கே போய் பில் பண்ணிக்கலாம். பீஸாலாம் பார்த்தீங்கன்னா மேக் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம எடுத்து ஓவனில் மட்டும் வச்சோம்னா போதும். ரேட்லாம் பார்த்தீங்கன்னா 449 RSD, 439 RSD. Flavour wise டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
மீட்டும் அதே மாதிரி தான். இங்கே அந்த மிஷின் வச்சுருக்காங்க, அதில் கட் பண்ணி க்ரஷ் பண்ணிடுவாங்க. இது மாதிரி ரோல் பண்ணிடுவாங்க. அதாவது மட்டனும் பீஃப் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ரோல் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து நான் ஒரு இது பார்த்தேன், பீஃபும் போர்க்கு அதையும் மிக்ஸ் பண்ணி இந்த இது மாதிரி ரோலில் கொண்டு வந்துடுவாங்க. அதை குக் பண்ணி சாப்பிடுவாங்க. அது ஒரு டேஸ்ட் வரும். நம்ம இன்றைக்கி வாங்க போகிறது பார்த்திங்கன்னா அந்த மெசாரான் இருக்குல்ல, அது என்ன அர்த்தம்னு தெரியல இவங்களோட லாங்குவேஜ். இங்கே தான் பார்த்தீங்கன்னா லைவ் மீட் எல்லாமே இருக்கும். நம்ம எவ்வளோ கிராம் தேவைப்படுதோ அந்த கிராமுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இங்கே வாங்கிக்கலாம். சிக்கன் ரேட்லாம் பாருங்கள், 289 1 kg. அந்த போன் மட்டும், போன்லெஸ் வந்து 799. ஈரல் பார்த்தீங்கன்னா 309 RSD. Wings பார்த்தீங்கன்னா 319 RSD. எல்லாமே வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுருவாங்க. இதில் எது மட்டன், எது பீஃப், எது ஃபோர்க்குன்னு தெரியாது. எல்லாமே அவங்க லாங்குவேஜில் தான் இருக்கும். நம்ம கூகுள் டிரான்ஸ்லேட் போட்டு நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் எல்லாமே கிடைக்கும். ஒருத்தர் பீஃப் வாங்குறாங்க, அதை பாருங்கள் அந்த மிஷினில் போட்டுட்டு அப்படியே க்ரஷ் பண்ணி தராங்க. எப்படி வருது பாருங்க. அவ்வளோதான்.
Još nešto? Hvala. Vidimo se.
Hi, Dobar dan.
Dobro.
I want half kg. Yes,
How much?
half kg, 500 grams.
In one piece or to cut?
Cut, 500 grams.
Like this?
Okay, dobro.
You want to cut this or like this?
No, cut. No crush, but cut piece, small piece. Yes. நான் எதிர்பார்க்கல, நான் வீட்டுக்கு போய் தான் கட் பண்ணணும்னு நினச்சேன். பரவாயில்ல, இவங்களே கட் பண்ணி தராங்க. நான் லெடிலாம் போனோம்னா கட் பண்ணி பாக்ஸ்லேயே வச்சுருப்பாங்க. இது வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக பார்க்கலாம், லைவாக பார்க்கலாம். அதிலே ரேட்லாம் வந்தது பாருங்கள். கிலோகிராமு தினார் பாருங்கள். ஒரு கிலோ வந்து 1699 ரூபா. அரை கிலோ வந்து நம்மளுக்கு 863 RSD வருது.
Anything else for you?
Yes, I want another one. This. Yes, 250 grams.
How much?
Yes.
Sorry, one piece okay, because One piece okay.
One piece. This.
Okay, dobro. No, dobro. Because cooking only for me. <laughs>
Okay.
This is also please cut.
Cut.
Cut, cut, cut.
Cut.
Yes.
Like that.
Yes. இது வந்து 100 கிராம் 187 வருது.
Anything else?
Thank you. Vidimo se.
Vidimo se. Ćao. Dobar dan.
அவ்வளோதான் நண்பா, இன்றைக்கி நம்ம நான்வெஜ்ஜு வாங்கியாச்சு. வேறு பேக்கரி ஐட்டம் வந்து என்னென்ன இருக்குன்றதை பார்ப்போம். இங்கே கம்மி தான், ஆனால் லெட்டில் தான் பேக்கரி ஐட்டம்னு அடிச்சிக்கவே முடியாது. இந்த ப்ரெட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்கும். என்ன ஒரு ரீசன்னா, இங்கே மட்டும் இல்லை, எங்கே கடைக்கு போனாலும் இது மாதிரி ஒரு பெரிய ப்ரெட்டை நம்ம பார்க்கலாம். இந்த ஊரில் வந்து கஷ்டத்தில் இருக்கும்போது இந்த மக்களுக்கு இந்த ப்ரெட்டு தான் வந்து ரொம்ப, அதாவது இந்த செர்பியா பொறுத்த வரைக்கும் நிறைய போர்களை பார்த்தது. அந்த டைமில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது இந்த ப்ரெட்டு தான் வந்து இவங்களுக்கு ஒரு உணவு ஆதாரமாக இருந்துச்சு. அதனால எங்கே போனீங்கனாலும் ரொம்ப கம்மி, 59 RSDன்ற ரேட்லேயே வந்து இந்த ப்ரெட்டெல்லாம் கிடைக்கும் இங்கே. நண்பா, இன்னைக்கு நம்ம அவ்வளோதான். இதை பில் பண்ணிட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான்.
Da. Važi, Danče. Ne brinite, doći ću do vas. Molim. Miroslav Nikolić. Nikolić.
இங்கே வந்து எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும்.
On ga zna sigurno.
Dobar dan.
Dobar dan. 77. O, 76.
How much?
1069.
<laughs> Sorry, 1068. Okay, I will pay. அவ்வளோதான், நம்ம பொருள்லாம் வாங்கியாச்சு, பில் பண்ணி. செர்பியாவில் ஒரு மாதம் ஆகக்கூடிய செலவுகள் எவ்வளோன்றதை ஃபஸ்ட்டு பார்ட் போட்டேன், இது செகண்ட் பார்ட்டு. ஃபஸ்ட் பார்ட்டில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், யூடியூப் சேனல் எல்லாம் பொய் தான் சொல்லுவாங்கன்ட்டு. நான் பொய் சொல்லலை, லைவாக என்ன நடக்குதோ அதை தான் அப்டேட் பண்ணிட்டுருக்கேன். வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நன்றி, பாய்.